நான் ஜெயிக்காத ஒரே டிராஃபி இதுதான். எங்க பாய்ஸ்ல பல பேர் இதை மட்டும் தான் மிஸ் பண்றாங்க. இதை நாங்க இந்த தடவை அடிச்சிருவோம் அப்படின்னு இப்பவே ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி கான்ஃபிடென்ட்டா இல்ல இப்ப இருந்தே ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கலாம்?
பார்டர் கவாஸ்கர் டிராஃபி மாதிரியோ ஒரு ஆஷஸ் மாதிரியோ ஒரு சீரீஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஜூம் வருதுங்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அது
வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பா இருக்கட்டும், வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டன்டா இருந்துட்டு இருக்குன்றத பார்க்க முடியுதுல்ல.
அதான் ஒண்ணு இல்லாத வெத்து வேட்டுலாம் குதிக்கிற இந்த காலத்துல எல்லாம் இருக்கிற ஒரு டீம் குதிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆஸ்திரேலியா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது டூ ஒன் த்ரீ ஒன் அந்த மாதிரி ஆஸ்திரேலியா இதை ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு.
அது ஒரு வாயை புடுங்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். கடந்த ரெண்டு சீசன் ஐ மீன் ரெண்டு டூர்லயும் இந்தியா வந்து அவங்க சாயில்ல போய் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால விட மாட்டாங்க, அவங்க சாதாரணமா விட மாட்டாங்க. They will come all out on India. பதினோரு பேரும் பதினோரு பேரு கூட சண்டை அந்த மாதிரி தான் இருக்க போகுது. இது டீம்னு இருக்கிறத விட ஒன் ஆன் ஒன் இருக்க போகுது ஃபைட். ஆக்சுவலா Gambhir கையிலையும் இருக்கு. குரூஷியலான மேட்ச்ல அவங்க அந்த டிராப் பண்றது அதெல்லாம் இல்லாம ஒழுங்கான லெவன் எடுத்து போனாங்கன்னா series will be very very interest.
Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். India versus Australia Border Gavaskar trophy இந்த வருஷத்தோட கடைசியில நடக்க இருந்தாலும் இப்பவே அதுக்கான ஹீட் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். அதுவும் பர்டிகுலரா ஆஸ்திரேலியன் சைட்ல இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் எப்படி இருக்க போகுது, இந்தியா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்றதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக cricket analyst Ramesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
வணக்கம் சார். இந்த வருஷம் எண்டில் தான் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருக்கு. பட் ஸ்டில் இப்பவே அதுக்கான இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா சைட்ல இருந்து பாண்டிங் பேசினதா இருக்கட்டும், அவங்க கேப்டன் PatCummins பேசுறதா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் பேட் கமின்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம் சார். அவர் சொல்றாரு, நான் ஜெயிக்காத ஒரே டிராஃபி இதுதான், எங்க பாய்ஸ்ல பல பேர் இதை மட்டும் தான் மிஸ் பண்றாங்க, இதை நாங்க இந்த தடவை அடிச்சிருவோம் அப்படின்னு இப்பவே ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி கான்ஃபிடென்ட்டா இல்ல இப்ப இருந்தே ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கலாமா?
இல்ல இல்ல அவங்க அவங்களோட ஸ்டைல் அது. அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடியே ஆரம்பிப்பாங்க.
Okay okay
particularly particularly ஆஷஸுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடக்கும்.
okay okay
border Gavaskar டிராஃபிக்கு முன்னாடி அந்த மாதிரி நடக்கும்.
okay
அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. இப்படி ஸ்லோவா ஆரம்பிப்பாங்க. அது போக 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 கொஞ்சம் அது சூடாகும். போறவங்க வரவங்கெல்லாம் பேசுவாங்க. எப்படிலாம் உசுப்பேத்தணுமோ அப்படிலாம் உசுப்பேத்துவாங்க இந்தியன்ஸை. ஸோ இது இதெல்லாம் அவங்களுடைய டாக்டிக்ஸ். இது இப்போ எங்கேயோ டீம்ல சம்மந்தம் இல்லாத வெளியில இருக்கிற ஒரு ஆள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு இப்போ டீம் கேப்டன் கிட்ட வந்திருக்குது. அது இன்னும் அது போகும், அது உள்ள டீப்பா உள்ள போகும்.
okay okay
அதுக்கு நம்ம ஆளுங்க வந்து பதில் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் ஜாஸ்தி ஆகும். அது கொஞ்சம் அப்படி தள்ளி விட்டு போனாங்கன்னா அது கொஞ்சம் குறையும். பாண்டிங் ஏற்கனவே பேசினதுக்கு சாஸ்திரி பதில் கொடுத்தாரு. அதுக்கு இப்ப க கமின்ஸ் உள்ள வந்திருக்காரு மறுபடியும்.
அது தவிர லயன் வேற, நேதன் லயன் வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஆரம்பிப்பாங்க. அது ஓகே, அது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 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 பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி மாதிரியோ ஒரு ஆஷஸ் மாதிரியோ ஒரு சீரீஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஜூம் வருதுங்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அது
கமின்ஸ் சொல்றதையும் நம்ம கொஞ்சம் கவனத்துல எடுத்துட்டோம்னா, அவர் என்ன சொல்றாரு, லாஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸா நாங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குன்னு, நாங்க ஒரு நல்ல பேலன்ஸ் சைடா இருக்கோம்னு. அதுவும் உண்மைதானே. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பா இருக்கட்டும், வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டன்டா இருந்துட்டு இருக்குன்றதை பார்க்க முடியுதுல்ல சார்.
எந்த விதத்துலயும் தப்பு கிடையாது. அவங்க பிரமாதமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியன் டீம் வந்து நீங்க எந்த எது எதை குறை சொல்ல முடியாது. அவங்க தொட்டதெல்லாம் நல்லா தொடங்குது.
ஓகே.
ஆனா ஒண்ணு, இந்த டி டுவெண்ட்டி விட்டாங்கன்னு வைங்க, எல்லாத்தையும் நாங்க அடிச்சிட்டோம்னு அவங்க சொல்ல முடியாது.
ஆ.
டி டுவெண்ட்டில இந்தியா கிட்ட போயிட்டாங்க அவங்க. பட் ஆல் செட் அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா தி டீம்னு சொல்லணும்னா இன்னைக்கு அப்ப அந்த மாதிரி தான் இருக்கு அந்த டீம்.
ஓகே.
நீங்க ரொம்ப பவர்ஃபுல் டீம், அதுல ஒன்றும் டவுட்லாம் கிடையாது. அதான் ஒண்ணு இல்லாத வெத்து வேட்டுலாம் குதிக்கிற இந்த காலத்துல எல்லாம் இருக்கிற ஒரு Team குதிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
Australia. Okay sir. Ponting பேசினதுக்கு வந்தோம்னா, அவரு வந்து நல்ல டீமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது டூ ஒன் த்ரீ ஒன் அந்த மாதிரி ஆஸ்திரேலியா இதை ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட ப்ரிடிக்ஷன் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல அப்படிலாம் இருக்கிறது அதெல்லாம் ப்ரெடிக்ஷன்லாம் சும்மா தான் சொல்றேனே, அதெல்லாம் வந்து சும்மா அது ஒரு வாயை புடுங்கிறதுக்குன்னு சொல்லலாங்க, அவ்வளவுதான். இந்த இது இதெல்லாம் வந்து too early to predict and all.
Okay.
Second thing, அந்த வெதர் கண்டிஷன் அப்போ எப்படி இருக்க போகுது, அதுக்கேற்ற போலர்ஸ் எப்படி இருக்க போறாங்க, அந்த அந்த கிரவுண்டோட கண்டிஷன் எப்படி இருக்க போகுது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் இருக்கு, அதுக்குள்ள எவ்வளவு வேணாலும் மாற்றங்கள் வரலாம். ஒரு அதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் மழை பெஞ்சா அதோட கண்டிஷன் மாதிரி இருக்கும், நல்ல வெயில் இருந்தால் அது கண்டிஷன் ஒரு மாதிரி இருக்கும்.
Okay.
அதெல்லாம் டூ ஏர்லி. இதெல்லாம் சும்மா வந்து இப்போ உக்காந்துட்டு ஆஹ் என்னவோ நாலு மாசம் கழிச்சு மூணு மாசம் கழிச்சு நடக்க போறதுக்கு அஸ்ட்ராலஜி எல்லாம் சொல்றதுங்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வா சும்மா பொழுது போகாம பேசுறது தான் அது. But Series நல்லா இருக்கும், அது that is for sure.
Okay sir. Okay sir. இப்போ PatCummins பார்த்தோம்னா, நான் இப்ப இருந்தே ரெடி ஆகுறேன். இந்த ரெண்டு மாசத்துல பெரிய நிறைய கேம் கேம்ஸ் விளையாடாம, எனக்கு இன்ஜுரி இல்லாம, ஃப்ரீயா இல்லாம நான் இதுக்காக ரெடி ஆகுறேன் அப்படின்றாங்களே, இதெல்லாம் ஒரு இது பெரிய சீரியஸ்க்காக தயாரிப்புகளா, இல்ல இது ஒரு இதுவும் பில்டப் தானா?
இல்ல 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 அதெல்லாம் தயாரிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க அதெல்லாம் பர்ஃபெக்டா ப்ரொஃபஷனலா பண்ணுவாங்க. அதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த சமயத்துல ரெஸ்ட் கொடுக்கணும், எந்த சீரீஸுக்கு முன்னாடி யாருக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பக்காவா பிளான் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான் அது.
ஓகே.
அதுக்காக அவ அந்த பிளேயர்ஸும் அது கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
ஆ.
சும்மா காசு வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் ஆடிட்டு இருக்கிறதுலாம் அவங்களும் பண்ண மாட்டாங்க. தேர் ரியல் ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர்ஸ். அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவர் கரெக்டா இப்போ ரெண்டு மாசம் எதுலயும் பட்டுக்காம எதுலயும் இல்லாம நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷா தான் வர போறாங்க. பேட் கமின்ஸ் வரப்போறாரு. அந்த டீமே நீங்க எடுத்து பாருங்களேன், அது அந்த பெரிய மாற்றங்கள் அதிகமா இல்லாத அந்த அந்த போலிங் லைனப் எடுத்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு மூணு சீரீஸ் வெஸ்ட் இண்டீஸ் எல்லாம் போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த சீரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு டெஸ்ட் மேட்ச் போலிங் லைனப்பே மாற்றம் இல்லை, அப்படியே போறாங்க அவங்க.
Okay.
இது இந்த சின்ன டீம் தானே, இதுக்கு நான் இதை கொடுத்து பாக்குறேன், அதுக்கு அதை கொடுத்து பாக்குறேன்னா நம்மளாம் ட்ரை பண்ணோம் பாத்தீங்களா. இப்போ ஜிம்பாவே கிட்ட அண்ட் ஸ்ரீலங்கா கிட்ட எல்லாம் இந்தியா ட்ரை பண்ண மாதிரிலாம் அவங்க பண்றது இல்லை.
Okay.
அது கொஞ்சம் சாதாரண ஒரு டீம் கிட்ட பைலேட்ரலா போனா கூட ஃபுல் டீம் போறாங்க, அது அது அதை ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிறாங்க.
Okay.
அவங்களோட அந்த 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 மொமெண்டம் லூஸ் பண்ணாம பாத்துக்கிறாங்க அவங்க. இதை இதை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த சீரீஸை வந்து அவங்க ரொம்ப சீரியஸா வியூ பண்றாங்க, சீரியஸா சீரியஸா வியூ வியூ பண்றாங்கன்னு நல்லா தெரியுது.
Okay.
அது காரணம் என்னன்னா, பத்து வருஷம் ஆச்சு அந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபில அவங்க அவங்க கை வச்சு. அதனால அதுவும் கடந்த ரெண்டு சீசன் ஐ மீன் ரெண்டு டூர்லயும் இந்தியா வந்து அவங்க சாயில்ல போய் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால விட மாட்டாங்க, அவங்க சாதாரணமா விட மாட்டாங்க. They will come all out on India, absolutely no doubt about it.
Okay. அத தான் நானும் சொல்ல வந்தேன். ரெண்டு சீரிஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஜெயிச்சிருக்கோம். அங்க அ போன தடவ ஒரு பெரிய ஒரு ரைஸ் நெறையா வந்து அ இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ இந்தியன் பர்ட்டிகுலரா ஒவ்வொரு மேட்சும் ஒருத்தர் ரைஸ் ஆனத பார்த்தோம். அந்த மாரி ஒரு டீமா ஜெயிச்சுட்டு வந்தாங்க போன தடவ. அது ஒரு பெரிய கிரெடிட். அதுக்கு முந்தின தடவ எப்படின்னா, அந்த சைடு அ ஸ்டீவ் ஸ்மித், வார்னர் இந்த மாதிரியான பெரிய முக்கிய புள்ளிகள் இல்லாத மாதிரியான ஒரு ஒரு ஸ்குவாட் இருந்துச்சு. சோ அப்படி ஜெயிச்சுட்டு வந்தோம். இப்ப இந்த வாட்டி எப்படி இருக்கும்? அ பயங்கரமான ஒரு ஃபுல் ஸ்குவாடா இருக்காங்க. பேலன்ஸ்டு ஸ்குவாடா இருக்காங்க.
இந்த வாட்டி it is going to be one on one. பதினோரு பேரும் பதினோரு பேரு கூட சண்டை, அந்த மாதிரி தான் இருக்க போகுது. இது டீம்னு இருக்கிறத விட ஒன் ஆன் ஒன் இருக்க போகுது ஃபைட்.
Okay.
ஆக்சுவலா நேத்தன் லைன் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் பார்த்தா நான் இன்னும் ஜெய்ஸ்வால பார்க்கல, பா பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு அவரு.
Okay.
அந்த அந்த மாதிரி அவங்க அவங்க கட்டம் கட்டுறாங்க, யார் யார்கிட்ட யார் யாருக்கு யார் யாரை வச்சு என்ன பண்ணணும்னு.
Okay. Okay.
ஆஹ் Shastri சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கும் ஒரு உடன்பாடு தான். அதுல இந்த சீரீஸ் வந்து ஆஸ்திரேலியன் போலர்ஸ் வர்சஸ் இந்தியன் பேட்ஸ்மேனா தான் இருக்க போகுது, அப்படிதான் தோணுது எனக்கு.
Okay. கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாரி அதே இடத்துக்கு தான் நானும் வரலாம்னு நெனச்சேன். ஜெய்ஸ்வால் அ போறாரு. ஒரு பெரிய ஒரு சீரிஸ் ஒரு ஃபாரின் சாயில்ல விளையாட போற நெறைய பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு இந்தியால. வெஸ்ட் இண்டீஸ்ல எல்லாம் கூட அடிச்சிருந்தாரு. பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ்ல அவரோடது எப்படி இருக்கும்? எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க சார்?
நான் ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கேன்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெய்ஸ்வாலோட ஸ்டைல் ஆஃப் பேட்டிங் பாத்தீங்கன்னா நிறைய டைம் இருக்கிற ஆள் அவர். rohit சர்மா மாதிரி அவரோட பேட்டிங் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பாலை சேஸ் பண்றதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் டைம் வச்சு ஆடுற ஆள் அவரு. இந்த மாதிரி விக்கெட்ல வந்து ஃபாஸ்ட் ட்ராக்ஸ்லாம் அவருக்கு வந்து பால் வெளி இந்த ball comes on to the பேட்னு சொல்லுவாங்க இல்லையா, பால் பேட்டுக்கு வந்ததுன்னா அவருடைய கேம் வேற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஜெய்ஸ்வால பர்ஃபார்மன்ஸ் இந்த ஆஸ்திரேலியன் சாயில்ல எப்படி இருக்குங்கிறதுக்கு. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு சார்ட் ஆஃப் நம்ம ரிஷப் பந்த் மோல்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ.
அவரோட அந்த கிட்டத்தட்ட அவர் வந்து இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டை ரெட் பால் கேம்ல ஆடக்கூடிய ஒரு ஆளு. ஒரு சேவாக் மாதிரியோ பந்த் மாதிரியோ யுவராஜ் மாதிரியோ அந்த மாதிரி ஆடக்கூடிய ஆளு. இன்னைக்கு இருக்கிற டெஸ்ட் கிரிக்கெட்டோட ஸ்டைலும் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒட்டி ஒட்டி தொண்ணூறு ஓவர் ஆடி நூத்தி எண்பது ரன் அடிக்கிறதுங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது நானூறு ரன் அடிக்கணுங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஆடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல ஜெய்ஸ்வால் மாதிரியோட ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு எனக்கு தோணுது சந்தோஷ்.
இதுல நான் இன்னொரு விஷயம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுனா, rohit சர்மாவோட அப்ரோச் ரீசெண்ட் டயத்துல நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஃபியர்சமான அப்ரோச்ல இருக்காரு. ஒன் டேல பாக்குறோம், டெஸ்ட்ல. அது இந்தியா மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ்ல ஓகே, இல்ல ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்ல ஓகே. டெஸ்ட்ன்றது ஃபார்மேட்டே ரொம்ப டஃப்பான ஃபார்மேட். அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த அப்ரோச் வந்து எவ்வளவு தூரம் ஃபிட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா ஃபிட் ஆகும். ஏன்னா நீங்க நீங்க டெஸ்ட் கிரிக்கெட்டோட ஸ்டைலே அப்படி இருக்கு.
Okay.
Australians Australians இந்த கேம் தான் ஆட போறாங்க.
Okay.
So நீங்க அவங்களுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் அந்த கேம் தான் போய் ஆகணும். நீங்க அவர் இங்கிலாந்துல வந்து பாஸ்பால் கிரிக்கெட்னு அவங்க கொண்டு வந்தபோது ஆஸ்திரேலியன்ஸ் அதுக்கு முன்னாடியில இருந்தே ஒரு முந்நூறு ரன் பர் டே அடிக்கிறத வந்து அவங்க கொள்கையா வச்சுட்டு இருந்தாங்க அவங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு அக்ரஸிவ் பேட்டிங் வந்து இப்போ வந்து it is it is order of the day வந்தாச்சு, அது அப்படியே நிக்க வந்தாச்சு.
Okay. Ah.
ஒரு காலத்துல மாதிரி ஒட்டி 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 ஆடி ட்ரா பண்றது அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு எல்லா டெஸ்ட் மேட்சும் ரிசல்ட் வருது.
Okay.
So அப்படிதான் அவங்களோட ஸ்டைலே இருக்கு. இது இந்த மாதிரியான ஸ்டைல் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு கேம் பேட்டர்ன் வந்து rohit சர்மா மாதிரி ஒரு பேட்ஸ்மேனுக்கு அப்படியே ஆப்டா ஒட்டும். அது அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
Okay.
பட் அவருடைய ஸ்டைல் இந்த மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ideally suitable.
Okay sir. Australia அப்படின்னு பேசிட்டு இவரை விட்டுற முடியாது. விராட் கோலி நிறைய பண்ணிட்டாரு. அந்த ஆஸ்திரேலியாக்கு அகைன்ஸ்டாவும் சரி, அங்கேயும் போய் இந்த சீரீஸ்ல அவருக்கு என்ன இருக்குன்னு, என்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பெரிய சேலஞ்ச் இருக்கு இந்த சீரீஸ்ல அவருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஆஃப் லேட் நீங்க வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒயிட் பால் கிரிக்கெட்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமா இருக்கு இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அவர் பண்ணினாரு, இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்ல கூட ஆடி அடிச்சு கொடுத்தாரு, அதெல்லாம் சரி. பட் ஓவராலா பாத்தீங்கன்னா அந்த ஆ அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்ல விராட் கோலி, அந்த விராட் கோலி இப்ப நம்ம கொஞ்ச நாளா மிஸ் பண்றோம். அதுக்கெல்லாம் ஒரு பதில் கொடுப்பாரு. இது பாருங்க, இது வந்து it is going to be game. இந்த மேட்சஸ் எல்லாம் இந்த சீரீஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு தோணுது. ஏன்னா அவங்க புள்ளி சார்ஜ் அப் போலர்ஸ்.
டெஸ்ட்லாம் போர் அடிக்குதுன்னு சொல்றவங்க கண்டிப்பா பார்க்கணுன்ற மாதிரியான சீரீஸ்ன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா இந்த சீரீஸ் வந்து இப்ப நம்மளும் ஏதோ அப்படி தேஞ்சு ஒரு உருண்டு கிரண்டு எல்லாம் வந்த ஒரு அந்த ஜிம்பாப்வே ஸ்ரீலங்கா சீரீஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த வாய் நம்ம நம்மன்னு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல அவல் மட்டும் கிடைச்சா போறாது, நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு ஐட்டம் கிடைச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். கிரிக்கெட் என்தூசியாஸ்டுக்கு இந்த சீரீஸ் வந்து பிரமாதமா இருக்கும். ஏன்னா அவங்களோட போலர்ஸ் எல்லாம் சார்ஜ் அப்பா இருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிற இந்தியன் டீம்ல இருக்கிற பேட்ஸ்மேன் எல்லாம் சார்ஜ் அப்பா இருக்காங்க. எல்லாருமே ஃபார்ம்ல இருக்காங்க. நீங்க அதை பாத்தீங்கன்னா யாருமே அவுட் ஆஃப் ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி இல்ல, மொமெண்டம் இல்லாம இல்ல. நீங்க இந்த நம்மளதுலயும் பாத்தீங்கன்னா சிராஜ் மாதிரி சில சார்ஜ் அப் போலர்ஸ் இருக்காங்க. பும்ரா கேட்கவே வேண்டாம், நீங்க அந்த லெவல்ல இருக்காரு அவரு.
ஓகே.
ஆஹ் அஸ்வின் அண்ட் ஜடேஜா இது என்ன சொல்லலாம், Gambhir மேல Gambhir கையிலையும் இருக்கு. குரூஷியலான மேட்ச்ல வந்து அந்த டிராப் பண்றது அதெல்லாம் இல்லாம ஒழுங்கான லெவன் எடுத்து போனாங்கன்னா series will be very very interest.
Okay, okay sir. அ ஏற்கனவே நம்ம பேசியிருந்தப்ப அஸ்வினே நெறைய இடத்துல சொல்லியிருந்தாரு. அ ஆஸ்திரேலியன்ஸ் வந்து சீரிஸ் ஆரம்பிக்கிறப்போ ஒரு மாரி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்போ ஒரு மாரி இருப்பாங்க. அடுத்து நம்ம ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களோட அப்படியே பாடி லாங்குவேஜ் அ in the field, out the field ரெண்டுலயுமே வேற மாரி இருக்கும். இதெல்லாம் வேற சமாளிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அத எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் நான் முதல்லயே சொன்னேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் அதுக்குள்ள, கேம்குள்ள கேம் நிறைய இருக்கும்.
ஓகே.
அது அந்த இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நேத்தன் லயன் அண்ட் அஸ்வினுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
அவர் சொல்ற மாதிரி அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாத்தீங்கன்னா பர்த் நாலு ஃபாஸ்ட் பாலர்ஸுக்கு இறங்க போறாங்க. அதுல Australian fast bowlers Perth wicket எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
okay.
அதுல வந்துட்டு சப்போஸ் அவங்க ஒன் அப் போயிட்டாங்கன்னா அந்த சீரீஸ்ல வந்து அவங்க வந்து அவங்க அது இந்தியன் டீம் மேல அப்படியே படர்ந்துருவாங்க. அந்த அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணுவாங்க அவங்க.
ஓகே. ஆ.
ஒண்ணுமே இல்லாம பண்ணணும், டிசி அவங்க இந்தியன் டீமை டிசிபேட் பண்ணணுங்கிற மாதிரிலாம் அவங்க அப்ரோச் இருக்கும். அவங்க பேசுறது அந்த மாதிரி இருக்கும், ப்ரொவோக் பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இந்தியா ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த கவுண்டர் வேற விதமா போகும்.
ஓகே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பார்க்கலாம்.
இதுல முக்கியமா கடைசியா சொல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஃபைவ் மேட்ச் டெஸ்ட் சீரிஸா நடக்குது. யூசுவலா ஃபோர் தான் நம்ம நிறைய பார்த்துட்டு இருப்போம்.
எக்ஸாக்ட்லி.
இப்போ ஃபைவ் ஆக்கியிருக்காங்க. சோ ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்காங்களா? இந்த டிரா கிராலாம் இல்ல, கோயிங் ஃபார் the kill, ரெண்டு சைடா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுல இருக்காங்களோ சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்தியாவும் வந்து கிட்டத்தட்ட நைன்டி ஒன் நைன்டி டூக்கு அப்புறம் இந்த ஃபைவ் டெஸ்ட் சீரீஸா ஆடல.
ஓகே.
நீங்க அங்க பாத்தீங்கன்னா. ஸோ இவங்களுக்கும் இந்தியாவுக்கும் சி ஃபைவ் டெஸ்ட் சீரீஸுங்கிறது வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மே மேல வரத்துக்கு ஒரு சான்ஸ் தானே அது, ஐதர் சைட் ரெண்டு பேருக்குமே நீங்க சொல்ற மாதிரி.
ஆமா.
ஸோ ஆனா டெஃபினட்டா ஒரு ரிசல்ட் வரக்கூடிய ஒரு சீரீஸ். டூ டூலாம் இல்லை, நிச்சயமா இல்லை.
Okay, okay, okay.
அந்த மாதிரி இல்லாம டெஃபினட்டா ஒரு ரிசல்ட் வரக்கூடிய ஒரு டீம் ஜெயிக்கக்கூடிய ஒரு சீரீஸா தான் இது அமையும். டிரா ஆகாதுங்கிற பட்சத்துல மழை வந்து கெடுக்காதுங்கிற நம்பிக்கையில.
Okay sir. So ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப் முன்னாடியே இப்பயே நமக்கான அந்த ஹீட் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நல்ல அ ஒரு சீரிஸ் அகேடா இருக்கு அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பேசலாம் sir. Thank you sir. Thank you.
இதுக்கு நடுவில் நம்ம துலீப் ட்ராஃபி இருக்கு, அதுல நம்ம இந்தியன் டீம் எப்படி அது அந்த பேசஸ்ல எப்படி எடுக்க போறாங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
Okay.
Interesting days are ahead Santhosh.
Thank you sir. பாப்போம் சார். தொடர்ந்து பேசலாம் சார். எல்லாத்தையும் சந்திப்போம் சார். Thank you sir.
நன்றி நன்றி நன்றி.